S N B property YouTube channel நேயர்களே, இப்போ நம்ம எங்கே இருக்கிறோன்னு பார்த்தா நாமக்கல் மாவட்டம் பாவை கல்லூரி பக்கத்தில் இருக்கிறோங்க. ஒரு நாற்பத்தி ரெண்டு சென்ட் ஒரு சொத்து ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு. நேரடி விவசாயிகிட்டே இருக்குது. ஏன்னா நிறைய பேர் வந்து பாவை காலேஜுக்கு பக்கத்தில் எங்களுக்கு ஒரு சிம்பிளாக ஒரு இடம் வேணுங்க, கொஞ்சம் கம்மியாக அமௌண்ட் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களுக்காக அந்த ஒளிப்பதிவு. நாற்பத்தி ரெண்டு சென்ட் இருக்குது டோட்டலாக. இருபத்தி நாலு மணி நேரம் போக்குவரத்து இருக்குதுங்க. காஷ்மீர் டு கன்னியாகுமரி ரோட்டுக்கு பக்கத்தில் இருக்குது. அதே மாதிரி இந்த சொத்து வந்து தனியாக சுத்தக்கரை சொத்துங்க. ப்ராப்பர்ட்டி குடியிருப்புகள் மத்தியில் இருக்கிற ப்ராப்பர்ட்டி. அப்படியே நடந்து போயிட்டுருக்குறோம். மொத்தம் வந்து நாற்பத்தி ரெண்டு சென்ட் நடந்து போயிட்டுருக்கோம். இடம் வந்து நல்லா சதுரமாக இருக்குது. அதாவது பார்த்தா உங்களுக்கு இது வந்து பார்த்தா உங்களுக்கு வெங்கடேஸ்வரா நகர்னு பேருங்க. பக்கத்துலலாம் வந்து பிளாட்டு இருக்குது. நிறைய பேர் வந்து டிடிசி பிராரா அப்லோடு போட்டிருக்காங்க. இது வந்து பார்த்தா உங்களுக்கு விவசாய நிலமாக இருக்குங்க. கரைய செலவுன்னு பார்த்தா உங்களுக்கு ஒரு முப்பதாயிரம் வருங்க தோராயமாக. சச்சதரமாக இருக்குது. அதாவது உங்களுக்கு ஒரு வீடு கட்டி கார் பார்க்கிங் வசதியோட லேண்டை சுற்றி ஒரு பாதுகாப்பு எல்லாம் வச்சுக்கலாம். பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆண்டலூர் கேட் இருக்குது. ஆண்டலூர் கேட் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் ஏதாவது திரைப்படம் அது மாதிரி பார்க்குறதா இருந்தால் நீங்கள் ராசிபுரம் போகலாம். டிஎன்சி இருக்குது, மல்டிப்ளெக்ஸு, ஞானமணி கல்வி நிலையம். அதே மாதிரி உங்களுக்கு ராசிபுரம் புது பஸ் ஸ்டாண்டும் பக்கமாக நிர்மாணிச்சிருக்கிறாங்க. இப்போ கட்டுமான பணி நடந்துகிட்ருக்கு. S N B property YouTube channel நேயர்களே, உங்களோட பேராதரவுக்கு மிக்க நன்றி. ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஆதரவால் தான் தொடர்ந்து நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கோம். நேத்தி கூட ஒரு ஏக்கரை நாற்பது சென்ட் போட்டோம். அது இன்றைக்கே ஒருத்தர் வந்து பார்த்து டாக்குமெண்ட் வாங்கிட்டு போயிருக்காரு. அநேகமாக புதன்கிழமை வாக்கில் சிட்டிங் ஏற்பாடு பண்ணுங்க சார்னு சொல்லியிருக்காரு, கோயம்புத்தூர் சேர்ந்தவர். எங்கள் நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பர்சன்ட் கமிஷனு. இடம் பிடிச்சுன்னா இமீடியட்டாக உங்களுக்கு டாக்குமெண்ட் கொடுத்துருவோம். அப்புறம் பேச்சுவார்த்தை பண்ணி அளந்து கொடுத்துருவாங்க. முடிஞ்ச வரைக்கும் கிரையம் எடுக்கிற பார்ட்டிங்க தான் நேரடியாக வராங்க. இடம் பார்த்துட்டு அப்புறம் பிடிச்சிருந்தா மற்ற விஷயம் நேரடியாக பா பேசிக்கிறாங்க நில உரிமையாளர் கூட. பக்கத்தில் வந்து ஒருத்தர் பய பருத்தி பயிர் பண்ணியிருக்காரு. இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் கிணறு கிடையாது, போரும் கிடையாது, எம்டி லேண்டு.
ஏன்னா இன்றைக்கி பாவை கல்லூரி பார்த்தா உங்களுக்கு ஏறத்தாழ ஒரு லட்சம் பேர் படிக்கிறாங்க கல்லூரியில். இதை ஏதாவது கட்டி நீங்கள் வாடகை விட்டால் கூட ஒரு மாதம் ஒரு வருமானம் சம்பாதிக்கலாம். குடியிருப்புகள் நிறைந்த பகுதி இந்த இடம். இடம் பாருங்கள், நல்லா பிஸ்கட்டு மாதிரி இருக்குது ப்ராப்பர்ட்டி.